இண்டி கூட்டணி பக்கம் தலைகாட்டாத ஸ்டாலின், காங்கிரஸ் ஊற்றி மூடப்படும். இது வேற ஒரு பூகம்பமாமே. நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் காங்கிரஸ் மற்றும் இண்டி கூட்டணி கட்சிக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்யவில்லை என்பது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதற்கு காரணம் திமுகவின் செயல்களே என்றும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவித்து பொதுக்கூட்டம் நடத்தினார். இந்த நிலையில் கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு சமீபத்தில் நடந்து முடிந்தது. இதற்காக ஸ்டாலின் அவர்கள் அண்டை மாநிலமான கேரளாவில் கூட சென்று பிரச்சாரம் செய்யவில்லை. அதற்கு காரணமாக கூறப்படுவது காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அங்கு எதிரெதிர் கட்சிகளாக உள்ளது. அதன் காரணமாக ஸ்டாலின் செல்லவில்லை என்று கூறப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவை மீட்க ஸ்டாலின் அழைக்கிறார் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்த ஸ்டாலின் ஏன் வட மாநிலத்தில் பிரச்சாரம் செய்யவில்லை என கேள்வி எழுந்தது. இதற்கு முக்கிய காரணமாக கடந்த ஆண்டு உதயநிதி ஸ்டாலின் பேசிய சனாதனம் எதிர்ப்பு என்பதுதான் முக்கிய காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. அதாவது உதயநிதி போற போக்கில் பேசிய வார்த்தை நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அவர் மீது வழக்குகளும் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. சூழ்நிலை இப்படி இருக்க இண்டி கூட்டணிக்கு பிரச்சாரம் செய்ய ஸ்டாலின் திட்டத்தை திமுக மூத்த எம்பி ஒருவர் தயாரித்து அதனை இண்டி கூட்டணிக்கு அனுப்பியிருக்கிறார். வட மாநிலத்தில் ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்தால் பாஜகவினர் சனாதனத்தை கையில் எடுப்பார்கள் என கூறியிருக்கிறார்களா? கேரளாவும் செல்லவில்லை. கர்நாடகாவில் தமிழர்கள் கணிசமாக வாழ்கின்றனர். அங்கு காவேரி நீர் பிரச்சினையை கருத்தில் கொண்டு ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியும் உதயநிதியின் சனாதன பேச்சுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்றார். இதனால் ஸ்டாலின் எங்கும் பிரச்சாரம் செய்யாமல் குடும்பத்தோடு ஓய்வெடுக்க கொடைக்கானல் பிளான் போட்டு சென்றிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அரசியல் விமர்சகர்கள் இது பற்றி கூறும்போது ஸ்டாலின் பிரச்சாரம் செய்யாதவரை காங்கிரசுக்கு நல்லது. அவர் சென்றால் காங்கிரசுக்கு கிடைக்கும் பத்து இருபது இடங்களும் மொத்தமாக ஊற்றிக்கொள்ளும் என கூறுகின்றனர். ஒரு பக்கம் இப்படி இருக்க மறுபக்கம் முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழ் தவிர மற்ற மொழிகள் தெரியாது என்றும் கூறுகின்றனர்.
அவர் பிரச்சாரம் பண்ணாத வரைக்கும் ஏதோ ராகுல் அங்கே எங்கே போயின்னு வந்துனுங்கிறாரு. ஏன் அவர் வெளியில் பிரச்சாரமே பண்ணக்கூடாதா? பாவம், ஏதோ ஒரு பத்து பாஞ்சு இருபது சீட்டாக ஜெயிக்கிட்டோம் சார். ஆ இவர் போனார்னா சுத்தமாக அதை ஊற்றி மூடப்படும். அதால் இவர் போகாதது நல்லது தான். இவர் போனான்னா இவர் கடுமையான எதிர்ப்பு இருக்கும். ஏற்கனவே இவங்க கூட்டம் இல்லைங்கிறவங்களாம் அவர் மகனை கைது பண்ணு, அதை கைது பண்ணு, இதை கைது பண்ணு அப்படின்லாம் இங்கே வருது இல்லை. ஆனால் இவர் போய் அங்கே போய் சனாதனங்கிறான்னு மூச்சு விட மாட்டாருன்னு வச்சுங்க. ஏற்கனவே சொன்னது வார்த்தை, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்ல, அந்த வார்த்தை இன்னும் அங்கே சுற்றுது இல்லை. அதால் இவர் போக மாட்டார் சார். இவருக்கு என்ன, இப்போ நம்ம மழை வெள்ளம் வந்தது, ஆ எங்கே போயிருந்தார் அவர்? ஏ இவங்கெல்லாம் கேட்குறாங்களா, மோடி எங்கடா போனார், மழை பெஞ்சுது. டேய் ஊரில் இருக்கிறவங்களாம் என்ன கேட்குறான், எங்கடா கவுன்சிலரு, எங்கடா எம்எல்ஏ, எங்கடா எம்பின்னு நம்ம ஜனங்க கேட்டால், ஏ மோடி எங்கடா, மோடி ஏன்டா வரல அப்படின்ற ஒரு பிரச்சாரம் பண்ணாங்களா? அது கூட நாளடைவில் எடுபடாமல் போயிடுச்சு. காசே தரலன்னாங்க, அவங்க ஒரு லிஸ்ட்டை சொன்னாங்க. அப்போது இவர் போகாமல் இருக்கிறது அந்த கூட்டணிக்கு நல்லதுன்னு தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா ஒரு எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு, உண்மையிலே அரசு செய்கிற சில விஷயங்களை தட்டி கேட்பதற்கு, சுட்டி காட்டுவதற்கும் ஒரு எதிர்கட்சி தேவைன்னு நான் மனசார விரும்புகிறேன். அப்படி இல்லைன்னா அது நல்லா இருக்காது. அதுக்காவது ஒரு ஒரு பத்து இருபது ஜெயிக்கணுமே அவங்க.